தெரு வழியா வண்ண வண்ண கோழி குஞ்சுகள் வித்ததால குட்டி பிள்ளை ரெண்டு கோழி குஞ்சுகளை அவங்க அம்மா கிட்ட கேட்டு வாங்கினா. ஆசையா அதை வளர்த்துட்டு வந்தா. அவளுடைய பராமரிப்புலையும் அக்கறையிலையும் அந்த கோழி குஞ்சுகள் கொழு கொழுன்னு வளர்ந்துருது. ஒரு நாள் அவ தோட்டத்துல வேலையா இருக்கும்போது இந்த கோழி குஞ்சுகள் ரெண்டுமே பக்கத்து வீட்டுக்காரோடைய வீட்டுக்குள்ள போயிருது. அவருக்கு அது பிடிக்காம கோவத்துல ரெண்டு கோழி குஞ்சுகளையும் பிடிச்சு அதோடைய கழுத்தை திருகி கொன்னு அந்த சின்ன பிள்ளை வீட்டுக்கு முன்னாடியே தூக்கி வீசிடுறாரு. அவ ரொம்ப தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சா. திடீர்னு அவளுக்குள்ள ஒரு யோசனை. அவங்க அம்மாட்ட போய் இந்த கோழி குஞ்சுங்களை எனக்கு சமைச்சு தாங்கன்னு கேட்குறா. அவங்க அம்மா அதை சமைச்சு கொடுத்தோடனே அதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கொடுத்து, ஐயா உங்களுக்கு நான் கோழி குழம்பு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்குறா. அதை பார்த்த உடனே அந்த மனுஷன் கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவகிட்ட மன்னிப்பும் கேட்டாரு. சில சமயம் நமக்கு விரோதமாக செயல்படுகிறவங்கள நம்ம அன்பால தான் மாற்ற முடியும். அப்பதான் நம்ம கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்றதையும் நிரூபிக்க முடியும். தெரு வழியா வண்ண வண்ண கோழி குஞ்சுகள் வித்ததால குட்டி பிள்ளை ரெண்டு கோழி குஞ்சுகளை அவங்க அம்மா கிட்ட கேட்டு வாங்கினா. ஆசையா அதை வளர்த்துட்டு வந்தா. அவளுடைய பராமரிப்புலையும் அக்கறையிலையும் அந்த கோழி குஞ்சுகள் கொழு கொழுன்னு வளர்ந்துருது. ஒரு நாள் அவ தோட்டத்துல வேலையா இருக்கும்போது இந்த கோழி குஞ்சுகள் ரெண்டுமே பக்கத்து வீட்டுக்காரோடைய வீட்டுக்குள்ள போயிருது. அவருக்கு அது பிடிக்காம கோவத்துல ரெண்டு கோழி குஞ்சுகளையும் பிடிச்சு அதோடைய கழுத்தை திருகி கொன்னு அந்த சின்ன பிள்ளை வீட்டுக்கு முன்னாடியே தூக்கி வீசிடுறாரு. அவ ரொம்ப தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சா. திடீர்னு அவளுக்குள்ள ஒரு யோசனை. அவங்க அம்மாட்ட போய் இந்த கோழி குஞ்சுங்களை எனக்கு சமைச்சு தாங்கன்னு கேட்குறா. அவங்க அம்மா அதை சமைச்சு கொடுத்தோடனே அதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கொடுத்து, ஐயா உங்களுக்கு நான் கோழி குழம்பு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்குறா. அதை பார்த்த உடனே அந்த மனுஷன் கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவகிட்ட மன்னிப்பும் கேட்டாரு. சில சமயம் நமக்கு விரோதமாக செயல்படுகிறவங்கள நம்ம அன்பால தான் மாற்ற முடியும். அப்பதான் நம்ம கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்றதையும் நிரூபிக்க முடியும். தெரு வழியா வண்ண வண்ண கோழி குஞ்சுகள் வித்ததால குட்டி பிள்ளை ரெண்டு கோழி குஞ்சுகளை அவங்க அம்மா கிட்ட கேட்டு வாங்கினா. ஆசையா அதை வளர்த்துட்டு வந்தா. அவளுடைய பராமரிப்புலையும் அக்கறையிலையும் அந்த கோழி குஞ்சுகள் கொழு கொழுன்னு வளர்ந்துருது. ஒரு நாள் அவ தோட்டத்துல வேலையா இருக்கும்போது இந்த கோழி குஞ்சுகள் ரெண்டுமே பக்கத்து வீட்டுக்காரோடைய வீட்டுக்குள்ள போயிருது. அவருக்கு அது பிடிக்காம கோவத்துல ரெண்டு கோழி குஞ்சுகளையும் பிடிச்சு அதோடைய கழுத்தை திருகி கொன்னு அந்த சின்ன பிள்ளை வீட்டுக்கு முன்னாடியே தூக்கி வீசிடுறாரு. அவ ரொம்ப தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சா. திடீர்னு அவளுக்குள்ள ஒரு யோசனை. அவங்க அம்மாட்ட போய் இந்த கோழி குஞ்சுங்களை எனக்கு சமைச்சு தாங்கன்னு கேட்குறா. அவங்க அம்மா அதை சமைச்சு கொடுத்தோடனே அதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கொடுத்து, ஐயா உங்களுக்கு நான் கோழி குழம்பு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்குறா. அதை பார்த்த உடனே அந்த மனுஷன் கதறி அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவகிட்ட மன்னிப்பும் கேட்டாரு. சில சமயம் நமக்கு விரோதமாக செயல்படுகிறவங்கள நம்ம அன்பால தான் மாற்ற முடியும். அப்பதான் நம்ம கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்றதையும் நிரூபிக்க முடியும்.